Hello friends, இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இது ஆயில் போரர். அமெரிக்காவில் நாங்கள் போயிருக்கிறப்ப எனக்கு என்னோடய சன்னுக்கும் மருமகளுக்கும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு ஹேமா கைலாஷ்ன்னு சொல்லி ரெண்டு பேருங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். அவங்க வந்து எனக்கு கொடுத்த கிஃப்ட்டுங்க இது. அவங்க என்னோடய சேனலோட சப்ஸ்கிரைபர், ரொம்ப பிடிக்கும் என்ன சேனலெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா செய்கிறீங்க ஆண்டி அப்படின்னு சொல்லி நிறையா வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க வந்து லாஸ்ட் டைம் போனப்போ எனக்கு ஒரு பெரிய பேன் ஒன்று கொடுத்தாங்க, கடாயி. அதுவும் நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ இந்த தடவை ஆயில் போரர் கொடுத்தாங்க பாருங்கள். நான் வந்து இந்த கிரவுண்ட்நட் ஆயில் ஒன்றுலேயும் சன்ஃப்ளவர் ஆயிலும் ஒன்றில் ஊற்றிக்க போகிறேன். அதுதாங்க இப்போ அன்பேக் பண்ணுறது தான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்குது குவாலிட்டி. ஐக்கியா பிராண்டுது. என்னோடய ஹஸ்பண்ட் தான் அதை அன்பேக் பண்ணுறாரு பாருங்கள். ரெண்டுமே கிளாஸ் ஆயில் போரர். ரொம்ப நல்லா நீட்டாக பேக் பண்ணி நாங்கள் கொண்டு வந்து எந்த விதமான பிரேக்கேஜும் இல்லாமல் கொண்டு வந்து சேர்த்திட்டோம். அவ்வளோ பேக்கிங் அவ்வளோ கேர்ஃபுல்லாக பண்ணியிருந்தாங்க. இது வந்து ஸ்டாண்டு, ரெண்டு பக்கமும் ரெண்டு பாட்டிலும் வச்சுக்கலாம். நாங்கள் குக் பண்ணுறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வந்து இப்போ கிரவுண்ட்நட் ஆயிலும் சன்ஃப்ளவர் ஆயிலும் ஊற்றிக்க போகிறேன். ரெண்டுமே ஆர்கானிக், அதாவது மர செக்கு எண்ணெய் தாங்க. கிரவுண்ட்நட் ஆயிலும் மர செக்கு கிரவுண்ட்நட் ஆயில். சன்ஃப்ளவர்லேயும் இப்போ எனக்கு வந்து மர செக்கு கோல்டு ப்ரெஸ்டு சன்ஃப்ளவர் ஆயில் கிடைக்குது. அதுதான் அதுவும் ஒன்றில் ஊற்றி வச்சிக்க போகிறேன். அதுதான் ஊற்றிருக்காரு பாருங்கள். எண்ணெயும் வந்து ரொம்ப ஓவராலாம் ஃப்ளோ ஆகிறதில்ல, கச்சிதமாக கம்மியாக தான் எங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு தான் ரொம்ப கம்மியாக ஸ்லோவாக தான் வருது. இது ஒன்றில் வந்து கிரவுண்ட்நட் ஆயிலுன்னு போட்டு எழுதி வச்சுட்டாரு. ரெண்டுமே ஆயில் கலர் ஒரே மாதிரி இருக்கிறதுனால பாட்டில் வந்து எதுன்னு தெரியாமல் போயிடுன்னு சொல்லி ஒவ்வொன்றுலேயும் பேர் சன்ஃப்ளவர் ஆயில் ஒன்றில் கிரவுண்ட்நட் ஆயில் ஒன்றில் எழுதி கொடுத்தாரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கிஃப்ட்டு. ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னோடய சன்னுக்கும் மருமகளுக்கும் ஃப்ரெண்டு அவங்க தாங்க நாங்கள் போகிறப்பெல்லாம் எனக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட்டு கொடுத்து அனுப்புவாங்க. ரொம்ப என்னை வந்து சப்போர்ட் வேறு பண்ணுறாங்க என்னுடைய சேனலுக்கு. அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ ரெண்டு பாட்டிலையுமே ஊற்றியாச்சு. இப்போ நான் அதில் வச்சு எப்படி குக் பண்ணுறேன்னு உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன்னு பாருங்கள். சப்பாத்தி போடுறப்ப நாங்கள் ரொம்ப கம்மியாக தான் ஆயில் போட்டு சப்பாத்தி பண்ணிக்குவோம். லேயர் சப்பாத்தி தான், சும்மா ஒரு 2-3 ட்ராப் விழுவுற மாதிரி தான். நம்ம ஸ்பூனில் எடுக்கிறப்ப நிறையா வந்து கீழே எல்லாம் சொட்டு சொட்டாக ஆகி அந்த கிச்சன் கவுண்டர் டாப் எல்லாமே ஒரு மாதிரி கலீஜ் ஆகிடும். இப்போ அதெல்லாம் இல்லாமல் எங்களுக்கு ஆயில் கச்சிதமாக நாங்கள் நினைக்கிற இடத்துல மட்டும் கம்மியாக வந்து ஃப்ளோ ஆகுது. சப்பாத்திக்கு கம்மியாக தான் போட்டு லேயர் சப்பாத்தி தான் பண்ணிக்குவோம். அதுக்கு வந்து உருளைக்கிழங்கு குருமா செஞ்சியாச்சு. இப்போ அடுத்தது தோசை. நெக்ஸ்ட் டே வந்து தோசை போடுறப்போ ஒரு வீடியோ எடுத்தேன். அதுதான் கைலாஷ் ஹேமாவுக்கும் காமிக்கணும், அவங்க ஆயில் போரர் பாட்டில் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி அவங்க பார்ப்பாங்கன்னு சொல்கிறதுக்கு தான் இந்த தோசை போடுறப்பவும் ஒரு வீடியோ எடுத்தேன். Thank you Hema and Kailash, ரொம்ப பிடிச்சிருக்குங்க நீங்கள் கொடுத்து அனுப்பின கிஃப்ட்டு. ஆயிலும் ரொம்ப சிக்கனமாக செலவு தான் ஆகுது, ரொம்ப ஓவரெல்லாம் வந்து ஃப்ளோ ஆகிறதில்ல. இப்போ அந்த தோசைக்கு கொஞ்சமாக ஆயில் போட்டு நல்லா வேக வச்சு நான் வந்து சட்னி ஆட்டியிருந்தேன். புதினாவும் கொத்தமல்லியும் போட்டு அந்த சட்னி தான் இப்போ வந்து இதோட சட்னி தோசை எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி தோசை மேலே நல்லா தோசையை நல்லா ரோஸ்ட்டாக வேக வச்ச அப்புறம் சட்னி போட்டு நீங்கள் இது மாதிரி எல்லா இடமும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி தேவைப்பட்டால் மடிக்கிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் நெய் கூட ஊற்றிக்கலாங்க. அது இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஹேமா அண்ட் கைலாஸ், நீங்கள் கொடுத்த கிஃப்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. Thank you Hema Kailash.